ஏய் தெள்ளவாரி முண்டா, பிச்சு பெனாத்திரி உண்டு. இன்னி பேர் ஏதாவது என்னை பற்றி எனக்கு ஃபோன் பண்ணி அவங்களே இவங்களும் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் அதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நார் நாராக கிழிச்சு விட்ருவேன் வந்து, தெரியுமா? என்கிட்ட வந்து நீ மோதி பார்க்குறியா? ஏன் சூர்யாவை கழுவி கழுவி குடிக்காட்ட உனக்கு வியூவர்ஸ் போகுதா? அதுக்காக அந்த பிள்ளைய கழுவி ஊத்துறியாக்கு? நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை கட்டிட்டாலும் நீ அந்த பிள்ளை ஏதாவது சொன்னா நான் வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன்டி. உன்னுடைய சேனலில் வந்து சூர்யாவை நான் பேசி போட்டேன்னு வச்சுக்கோ, நான் விட மாட்டேன். நான் உன்னை பற்றி நான் கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு தான் இருப்பேன். என்ன இனிமேல் வந்து நான் எப்படி கிழிப்பேனோ அப்படியே கிழிச்சு விட்டுக்குவேன். ஏடி இவ்வளோ போயிட்டாடா, சின்னவளும் போயிட்டா. சூர்யாவை பற்றி போட்டேன்னு வச்சுக்குவேன், நான் உன்னை பற்றி டார் டாராக கிழிப்பேன், சரியா? அந்த பிள்ளை பேச விட பேச வேண்டாம் நான் தான் சொல்லிட்டேன், நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு. சூர்யாவை ஒரு ஒரு தடவை நீ எப்படி பேசுறியோ அதை மென்ஷன் பண்ணி நீ போட்டு நீ சம்பாதிக்கிறதுக்கு பார்க்குற தேவடியா முண்டா. வா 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 உள்ள வா. அது மாதிரி சூர்யா பற்றி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வீடியோ 3 வீடியோ போட்டுக்கிற சூர்யாவை பற்றி. சூர்யா பற்றி பேசி போட்டதெல்லாம் வியூவர்ஸ் நல்லா பறந்துருக்குது. அதனால நீ அந்த மாதிரி ஐடியா பண்ணிட்டு, டேய் உன்னுடைய ஓன் கண்டென்ட் எடுத்து நீ ஓன் உன்னுடைய பிரச்சனையை பற்றி சொல்லி போட்டு அதில் நீ வந்து நம்ம வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வா, சரியா? நீ அடுத்தவங்களை பேசி அதில் வந்து உன்னை குளிர்காயலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்காத. குளிர் காயலாம்னு நினச்சின்னு வச்சுக்க, நானும் உன்னை காய்ச்சி விட்ருவேன். நீ அந்த சூர்யா பற்றி வீடியோ போட போட நானும் போட்டுக்கிட்டே இருப்பேன். நீ நிப்பாட்டினா தான் நான் நிப்பாட்டுவேன், சரி? நீ ஃபோன் பண்ணதுக்காக நான் பயக்க போகிறதும் இல்லை, இது பண்ண போகிறதும் இல்லை. ஒரு செகண்ட் கூட நான் பயக்க மாட்டேன், சரியா? எங்கள் பொண்ணு பக்கத்துலேயே தான் இருக்குது. இல்லை என்ன சொன்னீங்க? பொண்ணு முடுக்கி விட்டுருச்சா என்னையா? ஆ, அவங்களாம் மீடியாவுக்கு வரமாட்டாங்க. அவங்களாம் ஒரு பொசிஷனில் கௌரவமாக இருக்கிற ஃபேமிலி. நான் வயசாகிடுச்சு, நான் என்ன வேணாலும் போட்டுக்கலாம், நீங்கள் போட்டுக்குங்கம்மான்ட்டுருச்சு. மூடிக்கிட்டு உன் வேலை ஏதோ அதை பட்டு பாரு. அந்த வாயை மூடி இருக்கிற பார்த்தியா, அதெல்லாம் சேர்த்து கீழே மூடிக்கோ, சரியா? அது திறந்து விட்டுனா தான் பெரிய வில்லங்கமெல்லாம் வரும். அப்புறம் அது அந்த வில்லங்கத்தை உன்னால் கட்டுப்படுத்த முடியாது. நீயே ஒரு அடுத்தவங்களை பற்றி பேசுகிற, என்னை பற்றி பேசுகிறேன்டி சிரிக்கி. உனக்கு மண்டையில் மசாலா வச்சுட்டான்டா கடவுள். இல்லை இல்லை மசாலா வைக்கல, களிமண் வச்சுட்டான். அது கேட்ட மூதேவி. எப்படி கண்டென்ட் எடுத்து எப்படி போடணும் அது தெரியல. நீ டான்ஸ் ஆடுற பார்த்தா கொக்கு கூட நல்லா நடந்து போகுது, நீ அந்த கொக்கை விட மோசமாக டான்ஸ் ஆடுற. இது நான் வரைக்கும் நான் ஏதாவது பேசியிருக்கிறேன் உன்னை பற்றி குறை சொல்லியிருக்கிறேன்னா? குறை சொன்னால் நான் சொல்கிறதுக்கு எனக்கு பிடிக்காது. நீ சூர்யாவை பற்றி பேசி பேசி போட்டு கண்டென்ட் எடுத்து போட்டு சம்பாதிக்கலாம் பண்ணுன்னு வச்சுக்க, நான் உன்னை பற்றி போட்டுக்கிட்டே இருப்பேன். இன்ன வரைக்கும் நான் பேர் சொல்ல, இதுக்கு மேலே பேர் சொல்லுவேன். நான் ஒன்றும் பயக்க போகிறல. எங்கே வேணாலும் கொண்டு கம்ப்ளைண்ட் கொடு, எவன் எடுத்து கம்ப்ளைண்ட் எடுத்து பார்ப்பேன், நான் பார்த்துக்கலாம், சரியா? நீ அங்கே இருந்துக்கிட்டே கொடு, நான் இங்கே இருந்துகிட்டே கொடுக்குறேன். என்ன நான் என்ன சொன்னேன்? ஒரு 50,000 ரூபாய் கொடுத்தேன்னு வச்சுக்குவேன், எல்லா வேலையும் பார்த்துட்டு போயிடுவானுங்க.
எதுவும் தேவையில்லை. ஏன் என் பொண்ணு உங்களுக்கு எதுக்குடா அவ்வளோ காண்டு? என் பொண்ணு பார்க்குது, பார்க்காம போகுது, என்னமோ பண்ணுது, எல்லாம் ஆள் ஆளுக்கு. முத்துநாதன் முத்துநாதன் உங்களுக்கு தான் சொல்கிறேன். பெரிய இதாட்டம் பேசுனீங்களா? உங்கள் பொண்ணு முடுக்கி விட்டுருச்சு, உங்கள் பொண்ணு வராது பார்க்காது, வர சொல்லுங்க, காமிங்க, என்ன பிடுங்கன்னு. இப்போ நீ வந்து வந்து கமெண்ட் போடாத என்னோடய இதில். என்ன 10 நாளாக நான் வரல, என்னென்னமோ நடந்துருச்சு. நீ முதல்ல மூடிட்டு உன் வேலையை பாரு, சரியா? உன்னை எங்கள் பொண்ணுக்கே உன்னை பற்றி பிடிக்கல சொல்லிடுச்சு. நீ வந்து ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், உன் வேலையை தான் அதை மட்டும் பாரு. எங்களுக்கு வக்காலத்து வாங்குறது எங்களுக்கு தெரியும். என்னதான் லைவில் வந்து நானும் சூர்யாவும் அந்த பேட்டல் இது போட்டோம்ல, அந்த இதில் வந்து பண்ணாலுமே நான் உன்னை மதிக்கலை. சூர்யா வேணால் அம்மா அம்மா எதோ சொல்லுச்சு, நான் வரமாட்டேன், எனக்கு பிடிக்கலன்னா நான் பேசவே மாட்டேன். ஒன்றும் இல்லை, பிள்ளை பார்க்காத நீயா எந்த ரீதியிலிருந்து பார்க்க? நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க என் பிள்ளை பார்க்காது வராதுன்ட்டு? நான் என் பிள்ளைக்கு முன்னாடி கொண்டாந்து ப்ரூஃப் காமிக்கணுமா? நான் என்ன மாதிரி காமிக்கணும் உங்களுக்கு? என் பிள்ளை என்னை பார்க்குது போகுது, அது எங்கள் இஷ்டம். நீங்கள் பேசுகிற ரைட்ஸ் இருக்குதா? நான் கேட்குறேன். எவ்வளோ மன உளைச்சல் பண்ணீங்க. சத்தியமாக சொல்கிறேன், உன்னால் முத்துநாதன் ஒன்று சொல்கிறேன், உன்னால் நான் 310 வரைக்கும் சுகர் ஏறிடுச்சு. என்ன டார்ச்சர் பண்ணி மெசேஜ் போட்டேன். நீ 2 பிள்ளை வச்சுருக்கிற, வெக்கம் இல்லை? நான் எல்லாம் செட்டில் பண்ணிட்டு வந்துட்டேன் தெரியுமா? பக்காவாக செட்டில் பண்ணிட்டு வந்து இங்கே உட்காந்துருக்குறோம். அடுத்தவங்களை பற்றிலாம் நான் அப்படிலாம் புரண்டு பேச மாட்டேன். இது மாதிரி எது யாருக்காவது கமெண்ட் போட்டிருக்கேன்னா கொஞ்சம் கூட இது இல்லை. அடியே குள்ள கத்திரிக்காய் ஒல்லி குச்சி, உன்னை தாண்டி சொல்கிறேன், லாலா லாலா லூலுலி, நீ தாண்டி பச்சை பச்சை தேவடியா முண்டாட்டி நீ தான். போடி, நான் சொல்கிறேன் பப்ளிக்காகவே சொல்ல, எனக்கு பயமே கிடையாது, போடி. ஆ நீ ஒரு ஆள் என்னை வந்து சொல்கிற அப்படின்ட்டு ஃபோன் மேலே ஃபோன் அடித்து நான் எடுத்துருவனாக்கு நீ பண்ணினு வச்சுக்கோ, அடுத்த செகண்டே எங்கே போகும்? சைபர் கிரைமுக்கு போகும், புரிஞ்சுக்கோ. என்னை பற்றியும் பேசாத, சூர்யா பற்றியும் பேசாத. பேசுனீன்னா இம்மிடியேட்டாக நான் பண்ணி விட்ருவேன். ஒட்டஞ்சத்திரத்தில் லாயர் இருக்கார், அவரும் அவருக்கு சப்போர்ட் இருக்காங்க. அவர்கிட்டும் ஃபோன் பண்ணி அது எந்த ரீதியாக எப்படி போகணும் பண்ணி விட்ருவேன். நீ கொடுக்குற அந்த கேஸ் கொடு, என்ன என்ன மயத்தை வச்சு கொடுப்பி கொடு. சூர்யாவை எதுக்கிட்டு பேசுகிற நீ? சூர்யா வச்சு எதுக்கிட்டு பேசி வீடியோ போடுற சொல்லு? ஏன் உனக்கு திங்கிற கஞ்சி வழி இல்லையா? ரோட்டில் போய் பாரு, நிறையா இருக்கும், பொறுக்கி தின்ட்டு வா. அந்த பொண்ணை வச்சு நீ எதுக்கு போடுற? தெரியாமல் கேட்குறேன் நான். உனக்கு தில்லு இல்லை, திறமை இல்லை, மூடிட்டு கிடக்க வேண்டியதானே? நீ தான் பணக்காரி கோடீஸ்வரியாச்சே, என்ன மயிருக்கிட்டு நீ அதை போட்டுக்கிட்டு இருக்கிற? ஒன்று சொல்கிறேன் இப்போ கேட்டுக்கோ, உன்னால் மானிட்டேஷன் வாங்க முடியாது. நான் சேலஞ்சு, நானும் சொல்கிறேன், சூர்யாவும் சொல்லுச்சு. நீ வாங்கி காட்டிட்டு பார்க்கலாம் மானிட்டேஷன். நான் ஒருக்கா உனக்கு சொன்னேன், ஒரு சில தப்புக்கெல்லாம் சேனலில் ஓடிக்கிட்டு இருக்குது, நீ அதை சரி பண்ணால் மட்டும்தான் மானிட்டேஷன் வாங்க முடியும்னு சொன்னா இல்லையா? நீ என்ன பண்ணினாலும் மானிட்டேஷன் வாங்க முடியாது.
எதுக்கு சும்மா அடுத்தவங்களுக்கு பேசி போட்டு நக்கிக்கிட்டு தான் போவேன் கடைசியில். நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். நீ என்ன பண்ணுவியோ பண்ணு. நீ சூர்யா பற்றி பேசுனா நான் பேசி போடுவேன். அந்த மூணு சேனலையும் ப்ரைவேட்டில் போடு, இல்லைன்னா டெலீட் பண்ணு. நான் கண்டினியூ நீ பேசிக்கிட்டே தான் இருப்பேன். நீ வந்து லவ்லி லவ்லி லவ்லின்னு பேசுவேன் கண்டிப்பாக. சரியா? உனக்காக நான் பைக் போகிறதுலாம் கிடையாது. நீ சுண்ட கத்திரிக்காய், உனக்காண்டி நான் பைக்கணும். நீ தேவடியில் இருக்கனால தானே அடுத்தவங்களுக்கு தேவடியா தேவடியா நல்லா எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கிற. தான் என்ன தொழில் செய்கிறாங்களோ அடுத்தவங்களை அப்படி தான் பேச வேண்டியது வரும். மூஞ்சி கட்டி மூஞ்சியில் முள்ளம் பண்ணி முளைச்சிருக்குதா? மூஞ்சி வாயை கட்டிக்கிட்ட வாயில் புழுவாக கிடக்க மாட்டேங்குது. அதனால தான் கட்டிக்கிட்டியா? ம், அறிவு கட்ட மூதேவி. நீ போட்டேன்னு வச்சுக்க செருப்பு பிஞ்சிட முடியும். போன்னு எனக்கு இல்லை அவங்களுக்கு இவங்களுக்கு பண்ணி பேசுனேன்னு வச்சுக்க செருப்பு பிஞ்சுக்கும். மரியாதை உன் வேலையை பார்த்துட்டு சூர்யா பற்றி பேசாம அமைதியாக இருந்துக்கோ. இல்லைன்னா நான் வந்துக்கிட்டே இருக்கும் என்னோடய இது.